ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா கோவிலை பற்றி தாங்க. தொடர்ந்து நம்ம பதிவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவில்களை பற்றி தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த பதிவில் முருகனுடைய சிறப்பு வாய்ந்த கோவில் தாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய தனிச்சிறப்புனே சொல்லலாம். முருகனுடைய இரண்டாவது படை வீடுன்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பார்த்தீங்கன்னா தற்போது கும்பாபிஷேக விழா பார்த்தீங்கன்னா சிறப்புடன் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இந்த நிகழ்வின் போது என்னென்ன விஷயங்கள் நடைபெற்றதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூர் செல்வதாக இருந்தீங்கன்னா இப்படி சென்று வழிபட்டு பாருங்க. முருகனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதுவரையுமே உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் தடையில்லாமல் சுபமாக நடந்து முடிக்கும். எப்படின்னா முருகனை இப்படி வழிபட்டிங்கன்னா திருச்செந்தூர் ஆண்டவன் அருளால் உங்கள் வாழ்க்கை இனியதாக மாறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நீங்கள் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புன்னே சொல்லலாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் அமைந்திருப்பது ஒரு தனிச்சிறப்புங்க. சொல்ல சொல்ல முருகன் மீது பார்த்தீங்கன்னா பக்தியுமே மனதில் பரவசத்தையும் ஆனந்தத்தையும் ஊற்றெடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த தலந்தாங்க இந்த திருச்செந்தூர் கோவில். தேவர்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரு மரங்களாக இருந்து தவம் செய்த தலந்தாங்க இந்த திருச்செந்தூர் கோவிலுங்க. முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்பதற்காகவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இங்கு தவம் செய்த தலம்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் தலத்துல பெருமைகள் பற்றி பல புராணங்கள்ல சொல்லப்பட்டாலும் பல வரலாறு கதைகளும் இன்னுமே இருக்குதுங்க. இப்படி இருக்கல திருச்செந்தூர் கோவிலில் கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருக்குதுங்க. புகழ்பெற்ற திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா 16 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு நடைபெற்றிருக்குது. காலை 6:05 மணிக்கு தொடங்கி 6:50 மணிக்குள்ள ராஜகோபுரத்தில் பார்த்தீங்கன்னா கும்ப கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகத்தை நடத்திருக்காங்க. ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்படக்கூடிய நேரத்தில் தாங்க மூலவர் சண்முகர் வள்ளி தெய்வானை பெருமாள் நடராஜர்னு அனைத்து பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்கும் கும்பாபிஷேகமும் நடத்திருக்காங்க. அதிகாலை 12 மணியில காலை யாகசாலை பூஜை நடைபெற்றிருக்கு. கும்பாபிஷேகத்தை பக்தர்கள் எளிதாக கண்டு களிக்கும் வகையில பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு சிறப்பு ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கா. பக்தர்கள் பாதுகாப்பாக மட்டும் 6000 போலீசார்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க.
லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்தை காண குவிந்திருப்பதால் அவர்கள் ஒரே இடத்துல குவிவதை தடுக்க அங்கங்கே பார்த்தீங்கன்னா LED திரைகள் மூலம் அமைத்திருக்காங்க. இதே போல் கும்பாபிஷேக நீர் பக்தர்கள் மீது தெளிப்பதற்காக மட்டும் 200 ட்ரோன்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குங்க. பல மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் வந்து திருச்செந்தூர் வர சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு. இந்த பேருந்திற்கு நின்று செல்வதற்காக 3 தற்காலிக பேருந்து நிலையங்களை திருச்செந்தூரில் அமைத்திருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகக்கான அங்கங்கே LED திரைகள் அமைக்கப்பட்டதால் பக்தர்கள் ஒரே இடத்துல குவிந்து நெரிசல் ஏற்படுவதும் தவிர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில குடமுழுக்கு பக்தர்கள் மீது தான் ட்ரோன் மூலம் புனித நீர் தூவப்பட்டு இருக்குது. 10 லட்சம் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அரோகரா மலத்திற்கு இறுகியில சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலினுடைய குடமுழுக்கு நடைபெற்று முடிஞ்சிருக்குதுங்க. ராஜகோபுரத்தில் கும்ப கலசங்களுக்கும் மூலவர் சண்முகர் வள்ளி தெய்வானை பார்த்தீங்கன்னா ஒரே கலசத்தில் குடமுழுக்கு நடத்திருக்காங்க. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் குடமுழுக்கு தொடங்கியதும் பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய பரவச கோஷம்னே சொல்லலாம். 16 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிறப்பான கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா இனிதாக நடைபெற்று முடிச்சிருக்குதுங்க. நீங்கள் திருச்செந்தூர் செல்வதாக இருந்தீங்கன்னா எப்படி வழிபட்டால் உங்களுடைய குறைகள் தீருன்னு தெரியணுமாங்க. திருச்செந்தூருக்கு நீங்கள் எப்படி செல்லணும், எப்படி வழிபட வேணும்னு சில முறைகள் இருக்குதுங்க. இந்த முறையை நீங்கள் பின்பற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி கொடுப்பாரு. திருச்செந்தூர் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கக்கூடியது தாங்க திருச்செந்தூர். இங்கு கடற்கரையில் வீற்றிருந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அருள் செய்வார். அறுபடை வீடுகளில் மிகவுமே சிறப்பு வாய்ந்தது திருச்செந்தூர்னு சொல்லலாம். கந்தசஷ்டி உருவான தலமும் இதுதாங்க. கந்தசஷ்டி கவசம் உருவாவதற்கு காரணமான தலம்னு சொல்லப்படுது. பல வகையிலுமே சிறப்பு பெற்ற இந்த தலத்திற்கு வரலாற்று முதல்ல முழுவதுமாக தெரிந்து கொண்டால்தான் நாம் இங்கு சென்று வழிபட்ட பலனையும் முழுவதுமாக நாம் பெறுவதற்கான ஒரு வழியே ஏற்படுங்க. சூரபத்மனை வதம் செய்வதற்காக கைலாயத்தில் இருந்துதாங்க புறப்பட்ட முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமாக சென்று சிவாலயம் சென்று வழிபட்டு விட்டு கடைசியாக தான் திருச்செந்தூர் வந்திருக்காரு. இந்த தலத்திற்கு வந்த முருகன் பார்த்தீங்கன்னா சூரபத்மன் மீது போர் தொடுப்பதற்கு முன் கடைசியாக ஒரு முறை தூது அனுப்பி பார்க்கலான்னு வீரபாகு தேவரிடம் சொல்லியிருக்காரு. ஆனால் சூரனும் பேச பலனில்லைன்னு ஒரே ஒரு தீர்வு என்று சூரனை சந்தித்து திரும்பிய வீரபாகு தேவரும் சொல்லியிருக்காரு. வீரமகேந்திரபுரிய முருகன் நெருங்கும் போதே தங்களுடைய திருவடி படுவதற்கு ஏற்ற இடம் இது கிடையாதுன்னு பிரம்மதேவர் கூறியதால் மட்டும்தான் கதிர்காமம் சென்று படை வீடு அமைத்து தங்கியிருக்காரு முருகப்பெருமானுமே.
இணையாக இருக்கக்கூடிய திருத்தலன்னு அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருச்செந்தூர் சென்று முழு பலனையும் நீங்கள் அடைய வேண்டும்னா நம்முடைய முன்னோர்கள் வகுக்கப்பட்ட முறையில் சென்று வழிபட்டால் மட்டும்தான் முழுமையான பலனையும் நாம் பெற முடியுங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான் கடலை பார்த்தபடி தான் காட்சி தராரு. பிறவி பெருங்கடல் நீந்த நம்மை காப்பதற்காகத்தான் கடல் அலை போல மீண்டும் மீண்டும் ஆசை அலைகளில் சிக்கி நெருப்பை போல துன்பத்தை அனுபவிப்பாமல் இருந்து காப்பாற்றுவதற்காக தான் கடற்கரையில் அமர்ந்து அருள் செய்வதற்கு அவருக்கு செந்தில் ஆண்டவர்னும் திருச்செந்தூர் ஆண்டவர்னும் பெயர் ஏற்பட்டிருக்குங்க. திருச்செந்தூர் சென்று முழு பலனையும் அனுபவிக்க முதல்ல நீங்கள் வானாதாரம் பத்துரை எனக்கூடிய கோவிலுக்கு எதிரே இருக்கக்கூடிய கடலை நீராடிட்டு பிறகுதாங்க நாளை கிணற்றுல வந்து நீராடணும். அப்படியே தங்கும் இடத்திற்கு சென்று உடையை மாற்றிக்கொண்டு பிறகு கோவிலுக்குள்ளே செல்லணுங்க. முதல்ல நீங்கள் துந்திகை விநாயகரை தரிசித்து உங்களுடைய குறைகளை சொல்லி முறையிட்டு வழிபடுங்க. விநாயகர் வழிபடாமல் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்திற்கும் முழு பலனும் கிடைக்காதுன்னே சொல்லலாம். ஆனால் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனின் அருளை முழுவதுமாக நீங்கள் பெற வேணும்னு நினைச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் துந்திகை விநாயகரை வழிபடணுங்க. முருகப்பெருமானுக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு படை வீடுக்கும் ஒவ்வொரு சிறப்புன்னு சொல்லலாம். அந்த வகையில் தாங்க திருச்செந்தூர் சென்றாலே தலைவிதி மாறுன்னு பெரும்பாலோருடைய நம்பிக்கையாக இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும்னு கஷ்டங்கள் தீரவும் குழந்தை பேரு கிடைக்க நீங்கள் திருச்செந்தூர் ஆண்டவனை வழிபடலாம். திருச்செந்தூர் கோவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பும் கடற்கரையோரம் இருக்கக்கூடிய முருகர் கோவிலின் அமைப்பு அதிசயமாக இருக்குதுங்க. வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய கோவில்களை பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள திருச்செந்தூர் கோவிலும் ஒன்றுங்க. திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்த நிலையில் திருச்செந்தூருக்கு எப்போது செல்லலாம், எந்த நாட்களில் சென்றால் என்ன விதமான பலன்கள் ஏற்படும்னு தெரியுமாங்க. சில மாதங்களாக திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்து வருது. திருப்பதிக்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை, திருச்செந்தூர்னு இரண்டு ஆலயங்களுமே பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்வாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர நாள், சஷ்டி திதி முருகப்பெருமானுக்குரிய விசேஷங்களில் ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, பங்குனி உத்திரா, வைகாசி விசாகம் போன்ற நாட்களில் ஒரே நாளாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்வதாகனும் பல மணி நேரம் காத்திருந்தே முருகனை தரிசிக்க வேண்டும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக விடுமுறை நாட்களில் வார இறுதிகளை திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க குறைந்தது 5 முதல் 6 மணி நேரம் ஆகுமா. பௌர்ணமி நாளில் கடற்கரை கோவில வழிபாடு என்ற வகையில் தான் கடற்கரை அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க பக்தர்கள் எண்ணி காலை மோதுதுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான செவ்வாய் வெள்ளி அன்று நீங்கள் வழிபடலாம். அதிக கூட்டமில்லாத நாட்களில் முருகனை தரிசிக்க விரும்புவங்க. வார நாட்களில் திருச்செந்தூர் செல்வதாக இருந்தாலும் நீங்கள் சென்று வழிபடலாம். குரு பரிவார தலங்களில் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் என்பதால் குருதோஷம் குரு பெயர்ச்சி பரிகாரம் செய்ய வேண்டியவங்க வியாழக்கிழமையில திருச்செந்தூர் செல்வது ரொம்பவே நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க. குழந்தை பிறக்க குழந்தை வேண்டுதல் நிறைவேற்றினே திருமண தடை நீங்க வியாழன் அன்று நீங்கள் திருச்செந்தூர் முருகனை தரிசித்து வழிபடுவது ரொம்பவே நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி செவ்வாய் தோஷம் நீங்கவும் நோய்களிலிருந்து விடுபட நீங்கள் நினைத்தீங்கன்னா முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு வாங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகா போற்றின்னு பதிவிடுங்க. தக்கும் நன்றி நண்பர்களே.